Pattukkottai Guna's தையல் கலை. பாருங்கள், இப்போ கை நீளத்தை அளந்துக்கிறேன். நல்லா பாருங்கள், கவனமாக பாருங்கள். அளவு ஜாக்கெட்டு வந்து அளவு அளந்து காட்டுறேன். இப்போ அளவு ஜாக்கெட்டில் எப்படின்னு கை நீளம் ஒரு இன்ச்சு கூட வச்சுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், கை நீளத்தை ஒரு 7.5 இன்ச்சு வச்சாச்சு. கை நீளம் அளந்து காட்டிட்டேன். ஜாக்கெட்டில் அளந்து காட்டுறேன். இப்போ அளவு ஜாக்கெட்டை அளந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ அடிக்கை, இப்போ கையை வந்து என்ன பண்ணுறோம், கரெக்டாக அந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே டேபிளில் போட்டுக்கிட்டிங்களா? அடிக்கை லூஸ் வந்து ஒரு 7.5 இன்ச்சு வருது. அடிக்கை லூஸு இந்த மாதிரி தான் அளக்கணும். நேராக தான் அளந்துக்கணும். இந்த மாதிரி கையை வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி நேராக அளந்துக்குங்க. கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. அடிக்கை 7.5 இன்ச்சு. அப்புறம் முண்டா ரவுண்டு, அந்த ஆம்கோல் ரவுண்டு, முண்டா ஆம்கோல் ரவுண்டு, அதுதான் ரெண்டு ஒன்று தான். அதை அப்படியே அழகாக வச்சு அந்த தையல்லே வச்சு அளக்குறீங்க. 8.5 இன்ச்சு வந்துட்டுங்க. 8.5 இன்ச்சு. அப்போ முண்டா இப்படி தான் அளந்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி தான் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அளந்துக்குங்க. 8.5 இன்ச்சு முண்டா 8.5. அப்புறம் பேக் உயரம், அந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த பிடிச்சி தையல், அதுலேருந்து பார்க்குறீங்க 12 13 14 இன்ச்சு வருதுங்க. 14 இன்ச்சு வந்துட்டு பேக் உயரம் 14, ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக போட்டு 14.5 14.5 போட்டிங்க. 14 14.5 போட்டிங்களா? இப்போ முன் உயரம் இது வந்து சாதா கட்டிங்கு தான். இந்த மேலே ஜாயிண்ட் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரில் சாதா கட்டிங்கு தான். அதை இழுத்து காமிச்சேன் பாருங்கள். சாதா கட்டிங், சாதா கட்டிங்னு போட்டுக்கோங்க. எழுதிக்க வேண்டியதான், எழுதி வச்சுக்குவோம். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் கிராஸ் கட்டிங்னு எழுதி வச்சுக்கணும். இது பாருங்கள், கரெக்டாக அப்படி இழுத்து பிடிச்சிக்கிறீங்க. பாயிண்ட்டு முதல்ல உள் சைடாக எடுத்து வச்சுக்கிட்டோம். உள் பக்கமாக எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், மேலே வந்து அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு, அதுலேருந்து 10 இன்ச்சு வருதுங்க. 10 10 கீழே இறக்கம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். 10 12.5 இன்ச்சு. அந்த கீழே பிடிச்சிருக்கு பாருங்கள், அந்த கிராஸ் பெல்ட்டில் ஜாயிண்ட்டு, அந்த ஜாயிண்டில் வேண்டி வைக்கணும். இந்த கிராஸ் பெல்ட்டில் உள்ள ஜாயிண்டில் கொண்டு வைக்கிறீங்க. 10 மேலே வந்து பாயிண்ட் இறக்கம் 10, கீழே 2.5 இன்ச்சு இறக்கியிருக்காங்க. 10 ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக ப்ளஸ் போட்டு 10.5. எதுக்கு அந்த பாயிண்ட் இறக்கம், தையல் மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு போட்டோம். 12.5 இன்ச்சு அந்த கீழே இறக்கம் இறங்கியிருக்கு. முன் இறக்கம் வந்து 12.5 இன்ச்சு. முன் இறக்கம் 12.5 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு கூட போட்டுக்கணும், 13.5. மேலே இங்கேயும் தையலுக்கு அரை இன்ச்சு, 12.5 ப்ளஸ்ஸு 13.5, மேலே இங்கேயும் தையலுக்கு அரை இன்ச்சு போட்டிங்க. அவ்வளோதாங்க. முண்டா இறக்கம் வந்து நம்ம கட்டிங் போடும்போது தாங்க அதை சொல்ல மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொல்ல முடியாது, அது பார்த்துக்கலாம். அது அப்புறம் கூட நான் ஒரு நாளைக்கு கலந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போக்கி இப்போ ஷோல்டர் சென்டர், அதான் அந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறது. அதான் ஷோல்டர் சென்டர்னு போட்டு வச்சுருக்கேன். அந்த டாட் எவ்வளோ அகலம் பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறது. 4 இன்ச்சு போட்டிருக்கு. இது அந்த சைடும் அளக்கு பார்க்குறோம். எப்படி இந்த நூல் கட்டின பக்கம், இப்போ வந்து ஊக்கு கட்டின பக்கம் பார்க்குறோம், இப்போ நூல் வச்சு கட்டியிருக்க பக்கம் பார்க்குறேன். அந்த எவ்வளோ விட்டுருக்காங்க, அதை பிடிச்சிருக்காங்கிற பார்க்குறது. 4, இப்போ 4.25 பிடிச்சிருக்காங்க. 4.25 ஷோல்டர் சென்டர் வந்து ஒரு 4.25. இப்படி மாதிரிலாம் எல்லா அளவும் நீங்கள் அளந்து பார்க்கணும். நான் சொல்கிற அளவு பூரா 1 2 விட்டு போயிருந்தாலும் அப்புறம் இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன். இப்போக்கி இருக்கிறத மட்டும் நீங்கள் நான் மறந்துருந்தாலும் பார்த்துக்குங்க. ஷோல்டர் சென்டர் மிடில் பாடி 10.5, அங்கேருந்து வந்து 4.25 பாயிண்ட்டு கரெக்டாக பிடிச்சிட்டேன். 4.25 பாயிண்ட் அகலம் வந்து 4.25 இருக்குது ஷோல்டர் சென்டரு. கீழே வந்து 10.5 இன்ச்சு வருது இந்த இது ஆமாம், இந்த மிடில் பாடின்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 10.5 இன்ச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, 10.5 இன்ச்சு வந்துட்டா. இந்த டாட்டு எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறோம். இப்போ நல்லா பாருங்கள், கவனமாக பாருங்கள். டாட்டை வந்து நல்லா கவனமாக பாருங்கள். அதை வந்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அதை எல்லாத்தையும் அளந்து காட்டுறேன். உங்களுக்கு ஜாக்கெட்டில் எவ்வளோ அளவு இருக்குங்கிறத காட்டுறேன். 1.25 இன்ச்சு பிடிச்சிருக்காங்களா? இப்போ வந்து மேலேருந்து 2.5 இன்ச்சு இறக்கிருக்கு. 1.25 2.5, 2.5 இன்ச்சு. 1.25 1.25 சீக்குவல் டு 1.25 சீக்குவல் டு 2.5. 1.25 1.25 2.5, அவ்வளோதாங்க. 1.25 1.25 2.5 கணக்கில் வருதா? அதுதான். இப்போ கிராஸ் பெல்ட்டு அளந்து காட்டுறேன். கிராஸ் பெல்ட்டு பாருங்கள். இப்போ இந்த கிராஸ் பெல்ட் எவ்வளோ வச்சுருக்காங்கிறது இப்போ அளந்து காட்டுறேன். அளவு ஜாக்கெட்டில் உள்ளதை அளந்து வச்சுக்கிறோம், அது மாதிரி கட்டிங் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அளந்து வச்சுட்டு கட்டிங் போட்டுக்கிறோம், ஈஸியாக இருக்கும். இது மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம்னா அடுத்த தடவை நம்ம வந்து இந்த அளவு ஜாக்கெட்டை பார்க்க வேண்டாம், நம்ம இதை வச்சே நம்ம கட்டிங் போட்டுக்கலாம். இந்த அளவு தான் எழுதி வச்சுருக்கோம்ல, இந்த அளவை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி நம்ம தைச்சிடலாம். ஈஸியாக நமக்கு வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை. ஒரு 3.5 இன்ச்சு வருதுங்க. மேலே அந்த ஜாயின்ட்லேருந்து 3.5 இன்ச்சு வருதா? இந்த டாட்டு பிடிச்சிருக்காங்க பாருங்கள், அதுக்கு நேராக 3 இன்ச்சு வருது பாருங்கள் இறக்கம். 3.5 3, இந்த கிராஸு 3.5 3, 3 இன்ச்சு தான் வருதா? 3.5 3 இப்படி பிரட்டிக்கணும், பிரட்டி அங்கிட்டு பார்க்கணும். அங்கே மேலே கூட வச்சுருப்பாங்க. 3.5 3 3.5 இன்ச்சு. அப்போ 3.5 3 3.5 3.5 3 3.5, அவ்வளோதாங்க. முடிஞ்சா? 3.5 3 3.5 போட்டாச்சு.
இப்போ வந்து சைடு எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த கிராஸ் பெல்ட்டு வந்து அளக்கிறோம். இப்போ 8.5 இன்ச்சு வருது. கிராஸ் பெல்ட் வந்து 8.5, 8 வந்துருச்சு. இப்போ 8 கிராஸ் பெல்ட் 8 வந்துட்டால் இந்த இது வந்து மேலே வந்து சைடு வந்து 9 வருது. இந்த சைடுன்னு எழுதி வச்சுருக்கோன்னா அதில் வந்து 9 இன்ச்சு வருதுங்க. அவ்வளோதான். இது இந்த ரெண்டு அளவு அளந்துக்கிட்டீங்க. அடுத்தது பட்டன் நீளம். இந்த சைடு மேலேருந்து இந்த கழுத்துலேருந்து முன் கழுத்துலேருந்து அந்த கிராஸ் பெல்ட்டு கீழே ஜாயிண்ட்டு இறக்கியிருக்கேன் பாருங்கள், அது வரைக்கும் அந்த எவ்வளோ தையல் போட்டிருக்காங்களோ 4, 3.5 ப்ளஸ்ஸு 4.5, 1 இன்ச்சு. 3.5 ப்ளஸ் 4.5, 1 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறீங்க. சுத்தமாக பட்டன். அப்புறம் வந்து பாடி லூஸு இப்போ அளந்து பார்க்குறோம். பாடி லூஸு அளக்கணும், பார்த்துக்குங்க. இந்த ஷோல்ட்ரு அந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அது மேலே ஜாயிண்ட்டு, அந்த ஜாயிண்டில் அந்த கோடு போட்டுக்கிறீங்களா, அதான் ஜாயிண்ட்டு, ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு. அதில் வச்சு கரெக்டாக வச்சு அப்படியே பின்கழுத்தை இழுத்து பிடிக்கிறோம். கரெக்டாக அந்த பின்கழுத்தை இழுத்து பிடிக்கும் போது அது எந்த இடத்துல சென்ட்ரு வருதோ சென்டரில் மார்க்கு போட்டுக்கிறீங்க. அந்த மார்க்கு சென்ட்ரு மார்க்கு பின்பக்கம் அந்த மார்க்கு போட்டுக்கிட்டோமா. இப்போ அதுலேருந்து அந்த பின்பக்கம் மார்க் இருக்கு பாருங்க, அது அந்த அப்படியே நம்ம பின் சைடு மட்டும் பின்பக்கம் மட்டும் அளந்து பார்க்குறோம். அந்த பாடி லூஸ் எவ்வளோ வருதுங்கிறது பின்பக்கம் மட்டும் அளந்து பார்த்தா தெரியும். இப்போ அளந்து பார்க்குறோம். 11 வருது. அந்த ஜாயிண்டில் வந்து 11 வருது. இந்த முன்பக்கம் வந்து 11னாக்கா பின்பக்கம் 11னாக்கா முன்பக்கம் வந்து 10.25 வரணும். 3/4 இன்ச்சு குறைஞ்சி வரணும் 11ல் வந்து. அந்த பாருங்கள், முன் சைடு 10.25 வரணும். இந்த ஜாயிண்ட்டு தையல் ஜாயிண்ட்டு 10.25. அவ்வளோதாங்க. அந்த அந்த ஜாயிண்டில் வந்து வருது பாருங்கள் 10.25. 11னாக்கா 3/4 இன்ச்சு குறைஞ்சி வரும் 10.25. அப்போ 11 22, 11 22, பாடி லூஸு 22, 44. அவ்வளோதான். நாலாக பிரித்தோம்னா 44. 11 22 44, 44 22 11. அவ்வளோதாங்க. பாடி லூஸு கண்டுபிடிச்சாச்சு. மிடில் பாடி தான் வீட்டில் 10.5 போட்டோமே, அதான் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஷோல்ட்ரு மட்டும் ஆஃப் ஷோல்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்க்கலாம். ஒரு 2 2.25 போட்டுக்குவோம், 2 இன்ச்சு போட்டுக்குவோம். அது எவ்வளோ வருது? 2 இன்ச்சு வருது. அதில் உள்ளதை நம்ம அளந்து அப்படியே வச்சுக்கிறோம். 2 ப்ளஸ் 2.75, 3/4 இன்ச்சு தையலுக்காக, ஷோல்ட்ருக்கு 1/2 இன்ச்சு, கழுத்து பக்கம் 1/4 இன்ச்சு, அவ்வளோதாங்க. அது ஃபுல் ஷோல்டரும் அது கட்டிங் போடும்போது நம்ம கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன். அந்த மெத்தடு கட்டிங் மெத்தடு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த மெத்தட் போட்டு நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அவ்வளோதான்.
இப்போ 14 இன்ச்சு வந்துச்சு பார்த்தீங்களா உயரம், பின்பக்கம் உயரம் வந்து 14 இன்ச்சு. இப்போ பின் கழுத்து எவ்வளோ இறங்கியிருக்குன்னு பார்க்குறோம். 14 இன்ச்சு கீழே கொண்டு போய் இடுப்பில் கொண்டு வச்சுட்டிங்களா? இடுப்பு கீழே வச்சுட்டு 9.5 இன்ச்சு வருதுங்க. இடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா பின் கழுத்து 14.5 இன்ச்சு இப்போ பின்பக்கமாக கொண்டு வச்சிங்கன்னா 9.5 இன்ச்சு வருது பின் கழுத்து. இப்படி தான் கண்டுபிடிக்கிறீங்க பின் கழுத்து எவ்வளோ இறக்கியிருக்காங்கன்னு. பின் கழுத்து மட்டும், முன் கழுத்து அப்புறம் நம்ம கட்டிங் போடும்போது நான் சொல்லிடுறேன் அந்த மெத்தடு. 9.5 இன்ச்சு. இப்போ பின் கழுத்து வச்சுட்டோமா. இப்போ இடுப்பு லூஸு அளந்து கட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே அளக்கிறோம் கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் வச்சு பார்த்துக்குங்க. இடுப்பு லூஸு ஃபுல்லாக அளக்கிறோம். இடுப்பு லூஸு எவ்வளோ வருது? 35 வருது. இடுப்பு லூஸு 35, 35 வந்துட்டா 35. இப்போ டாட்டு வந்து பின் சைடு எவ்வளோ டாட்டு பிடிச்சிருக்காங்கிறத அதை காட்டுறேன். அந்த பின் சைடு டாட்டு பிடிச்சிருக்காங்களா, அது வந்து ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த அரை இன்ச்சு கணக்கு அதுதான் பொதுவாக எல்லாருக்கும் அரை இன்ச்சு தான் பிடிக்கிறோம். அந்த அரை இன்ச்சு, அரை ஒரு அரை, அரை இன்ச்சு, அரை இன்ச்சுனா ஒரு இன்ச்சாக மாறிடும். அது அரை இன்ச்சு பிடிச்சி வச்சு தைச்சோம்னா பிடிச்சோம்னா அது ஒரு இன்ச்சாக மாறும். இப்போ 4 இன்ச்சு அந்த ஷார்ப்பு இறக்கியிருக்காங்க பாருங்கள் பின் சைடு, அரை அரை 4 இன்ச்சு. அது கணக்குப்படி வெட்டியிருக்காங்க இந்த ஜாக்கெட் வந்து, அதனால அதுபடி வருது. அவ்வளோதான். 4 இன்ச்சு வந்துட்டு back dot, back side dot கணக்கு சொல்லியாச்சு. பேக் டாட்டு, இடுப்பு loose, back dot, back middle வந்து எத்தனை வருது? 18. பேக்கு மட்டும், பேக் சைடு மட்டும் அந்த இது மட்டும் பாருங்க 18. இந்த பேக் சைடு மட்டும் அந்த ஜாயிண்ட்டு, இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கு ரெண்டும் 18 இன்ச்சு வருது. அதையும் எழுதி வச்சுக்கிறீங்க. பேக்கு டாட்டு மட்டும், பேக்கு மட்டும் வச்சுக்கிட்டீங்களா? இந்த டாட்டோட கணக்கு பார்க்குறீங்க. டாட்டோட கணக்கு வந்து அகலம் எவ்வளோ வருதுன்றது அதையும் அளந்துக்கிறோம். எல்லா இதுவுமே அளந்து வச்சுக்கணும். இந்த டாட்டோட கணக்கு, அந்த மெயின் டாட்டு, முன் டாட்டு இருக்குது பார்த்தீங்களா, முன் சைடு டாட்டு வந்து அதை எல்லாத்தையும் கணக்காக அளந்துக்கிறோம். இப்போ 3 இன்ச்சு 2.5. இப்போ முன் டாட்டு வந்து 3 2.5, அவ்வளோதாங்க. இப்போ அளந்துட்டோமா? இப்போ முன் டாட்டு அளந்தாச்சு. இது 11 இன்ச்சு பார்த்துங்க நல்லா, 11 இன்ச்சு. பேக் மிடில் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். பேக் சைடு மிடில் பாடின்னு சொல்கிறோம்னா பேக் சைடு மிடில் அது வந்து கண்டுபிடிக்கணும். சொல்கிறேன் பாருங்கள். 11 இன்ச்சு பாடியில் வந்து நான் 44 22 11 பாருங்கள். இப்போ பேக் சைடு மட்டும் பேக்கு மட்டும் 18 இன்ச்சு, 18 இன்ச்சு அதை எழுதியிருக்கேனா? பேக்கு மட்டும் 18 இன்ச்சு எழுதியிருக்கேனா? ப்ளஸ்ஸு 18, இல்லை 18ல் பாதி வந்து 18ல் பாதி 9, 9 இன்ச்சா? 18ல் பாதி 9ஆ? அதில் ப்ளஸ் வந்து 9, 18, 9 9 18. அதில் ஒரு இன்ச்சு போடுறீங்க, சீக்குவல் டு 10, 10, அவ்வளோதான். 9ல் ஒரு இன்ச்சு போட்டிங்கன்னா 10. அப்போ பேக் மிடில் வந்து 10, 11. இப்போ வந்து 11 10, பேக் மிடில் வந்து 10, இடுப்பு லூஸ் இடுப்பு மட்டும் 10, பேக் மிடில் 10.5, 11 பாடி, அவ்வளோதாங்க. பேக்கு மட்டும் 10.5 முடிஞ்சு போச்சு. பேக்கு மட்டும் 10.5 போட்டிங்களா? பாருங்க, இதான் கணக்கு. இந்த கணக்கை வச்சுக்கிறீங்க. பேக்கு இந்த கணக்கு ஒரு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு நாளைக்கு. இந்த பேக்கு மட்டும் 18 இன்ச்சு, 18 இன்ச்சு வந்துட்டு பாருங்கள். அதில் ஒரு இன்ச்சு சேர்த்தோம்னா 9 9 18, ஒரு இன்ச்சு சேர்த்தோம்னா 9 10 மாறிடும். 10. இப்போ அந்த பேக் மிடிலு 10.5, 21, 10 10 20, 21, 10.5 21 வருது பாருங்கள். வந்துருச்சா? பேக் மிடில் 21, 21 வந்துட்டு பாடி லூஸு 11 11 22, 22, பாடி லூஸு 22. எப்படி கணக்கு வந்து பார்த்தீங்களா? எப்படி வருது பாருங்கள், 22. இதாங்க கணக்கு. 10.